அந்த எண்ணெய்க்கும் ஒருமித்து இருப்பதற்கும், ஏ சகோதரர்கள் ஒருமித்து இருப்பதற்கும் என்னங்க சம்மதம்? நூற்றி முப்பத்தி மூணாவது சங்கீதம் கேட்போம். நூற்றி முப்பத்தி மூணு ரெண்டாவது வசனம்.
அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறது, அவனுடைய அங்கிகளின் மேலும் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும்.
Amen. Okay, சரி, சகோதரர்கள் ஒருமித்திருப்பது அது எத்தனை நன்மையானது, எத்தனை இன்பமானது அப்படின்னு சொல்லி நாம் பேசுகிறோம். ஓகே, ஸோ அதில் ஆரோன் மேலே, அவர் தலைக்கு மேலே ஊற்றப்பட்ட பரிமள தைலம் அப்படியா இல்லை ஆயில், ஆ நல்ல தைலம்.
நல்ல தைலத்துக்கும்.
ஓகே, it's oil. அது வந்து ஆக்சுவலி ஒலிவ ஓகே ஒலிவ பழம் இருக்குல்ல, காய் இருக்குல்ல, அதோடைய எண்ணெய் ஒலிஃப் ஆயில். ஒலிஃப் ஆயில் தான் அவங்க ஊற்றுவாங்க அபிஷேகம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த அபிஷேகமுடைய ப்ராசஸ் எப்படி நடக்கும்னா, அவங்கள இப்போ அவர் பிரதான ஆசாரியனாக ஒருத்தர் நியமிக்கப்படுறாரு, ஒரு ராஜா நியமிக்கப்படும் பொழுது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த இந்த தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள்னா அவங்க தான் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க, இவர் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இவரை தான் ராஜாவாக்கணும்னு சொல்லி. அப்போ பிரதான ஆசாரியர்கள் வந்து அவங்கள அனாயின் பண் அவங்கள நியமிக்கப்படும் பொழுது அவங்கள எப்போதுமே என்ன செய்வாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம நாட்டில் வந்து என்ன செய்வாங்க, அந்த மன்னர் என்ன செய்வார், அவருடைய பட்டயத்தை எடுத்து அவங்களுடைய தோலில் வச்சு அந்த ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஓகே, ஆனால் வேதத்தில் நான் பார்க்கும்போது யூதருடைய கலாச்சாரம், எபிரியர்களுடைய கலாச்சாரத்தில் அவங்க எப்படி ராஜாவை நியமிப்பாங்கன்னா, தீர்க்கதரிசிகள் சொல்லுவாங்க, இவர் தான் ராஜா, நீ தான் ராஜாவாக அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ தாவீது நியமிக்கும் பொழுது யார் வந்தால்? சாமுவேல் வந்தார். சாமுவேல் வந்து என்ன சொன்னார்?
தாவீது தான் ராஜாவாக நியமிக்கப்பட வேண்டும்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போவார். சரியா? அப்போ ராஜாவாக தாவீது நியமிக்கப்படும் பொழுது அவர் மேலே, அவர் தலைக்கு மேலே இந்த நல்ல எண்ணெயை ஊற்றுவாங்க. அதே மாதிரி தான் முதல்ல சொன்ன மாதிரி ஆசாரியர்களும் பிரதான ஆசாரியர்கள் நியமிக்கப்படும் பொழுதும் அவங்க மேலே எண்ணெயை ஊற்றுவாங்க. அப்போ அந்த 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 தோலில் செஞ்ச பேக் இருக்குல்ல, அதில் நிறையா எண்ணெய் வச்சுருப்பாங்க. அதில் quite a big big thing they that they will carry. Yeah, ஒரு பேக், தோலில் செஞ்ச பேக்கு, அதில் ஒரு மூடி இருக்கும். சரியா? அப்போ இந்த ராஜா நியமிக்கிற டைமில் என்ன செய்வாங்கன்னா, அந்த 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 பேக்கை திறந்து அப்படியே அதில் இருக்க அவ்வளோ எண்ணெயும் அந்த ராஜா மேலே தலைக்கு மேலே ஊற்றிடுவாங்க. அந்த பிரதான ஆசாரி மேலே ஊற்றிடுவாங்க. அதனால தான் நம்ம வாசிக்கிறோம், அது தலையிலேருந்து தாடிக்கு வந்து அவர் வஸ்திரங்கள்லாம், that means the whole body, yeah, oh, the whole costume of the priest will be wet because of the oil. I mean, it, it, it starts from the head, then to the shoulder, then to the body. Yeah, அப்படியே முழு அவர் ஆள் தொப்பையாயிருவார் எண்ணெயில். அப்போ ஏன் இதை வந்து இங்கே பேசப்படுது? யூனிட்டிக்கும் இவருடைய ஆரோனுடைய அபிஷேகத்துக்கு அந்த நல்ல தைலை ஊற்றி அவர் தாடியில் வந்து தாடிக்கு இறங்கி முழு அவர் வஸ்திரம்லாம் நனைஞ்சி அப்படியே தொப்பையாக எண்ணெயில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் யூனிட்டிக்கும் என்ன சம்மதம்? Why this this thing is mentioned here? What has that to do with unity? Hello? What the oil has to do with unity? அந்த எண்ணெய்க்கும் யா ஒருமித்து இருப்பதற்கும் யா சகோதரர்கள் ஒருமித்து இருப்பதற்கும் என்னங்க சம்மதம்?